அனைவருக்கும் வணக்கம். நான் jambu ananthi. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு பாப்பா வந்து இப்போ 8th தான் படிக்கிறாங்க. என் குட்டி பாப்பா வந்து அந்த கொழுக்கட்டை மாவு எடுத்து காட்டுங்கம்மா. விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின அந்த கொழுக்கட்டை மாவு இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சம் மீதி இருந்த மாவை வந்து இடியாப்பம் செய்கிறாங்க. என்ன நீங்கள் இருக்கீங்க பாப்பா செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கையில் அடிபட்டிருக்கு, தையல் போட்டிருக்கோம். அதனால தான் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. சுகர் இருக்குது. அதனால் நைட்டுக்கு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல சொல்ல அவங்க மாவு பிசைஞ்சிட்டாங்க. இப்போ வந்து இடியாப்பம் செய்ய போகிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எனக்கு வந்து அப்பா அம்மாலாம் கிடையாது, யாரும் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் இந்த பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது அந்தமாரி வேலைகள்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. அப்புறம் என்ன டிஃபன் ஏதாவது கடையில் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இட்லினா ஏதாவது அவிச்சு கொடுப்பாங்க. ஆனால் பாப்பா வந்து எனக்காக இடியாப்பம் மேக் பண்ணுறாங்க. பாருங்கள், பாப்பா தெரிஞ்ச அளவில் செய்கிறாங்க. பாருங்கள், மாவை வந்து ஃபஸ்ட்டு அவங்களே பிசைஞ்சிக்கிட்டாங்க. உப்பு மட்டும் திட்டம் கேட்டாங்க. நான் உப்பு சொன்னேன். இன்னும் கொஞ்சம் மாவை நல்லா ஃபில் பண்ணிக்கங்க, நிறையா ஃபில் பண்ணுங்கள். அதை வந்து ஃபில் பண்ணி இடியாப்பம் செய்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களை மாரி இருக்கிற சின்ன சின்ன சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என் பாப்பா அவங்களுக்கு தெரிஞ்ச அளவில் எனக்கு செய்கிறாங்க. பாருங்கள், இடியாப்பம் இதை வந்து அவிச்சு ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக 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 செய்யுங்கடா, பொறுமையாக செய்யுங்க. ஆ, வெரி குட். ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. ஆ, பொறுமையாக. ஆ, இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுங்கடா. இன்னொரு தட்டு எடுத்து வச்சிங்க. ஓ, எங்களுக்கு வந்து நாங்களே தான். எனக்கு கொஞ்சம் போட முடியாமல் இதில் வச்சிங்க, இது மேலே வைங்க, கீழே தரையில் வைக்காதீங்க, மண் ஒட்டிக்க போகுது. ஆ, அதில் வச்சிங்க.
சாரி, எனக்கு கொஞ்சம் இடியாப்பம் போட தெரியாது.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய ட்ரை பண்ணுறேன். எல்லா மாவையும் ஃபில் பண்ணிங்க. இதான் ஃபஸ்ட் டைம் அவளே மாவு பிசைஞ்சி அவளே செய்கிறா. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய ட்ரை பண்ணுறா. இருந்தாலும் ஓரளவுக்கு இடியாப்பம் வந்துருச்சு. அந்த மீதி இருந்த கொழுக்கட்டை மாவில் அம்மா நான் செஞ்சிடுறேன், டிஃபன் ஒன்றும் வாங்க வேணாம். நானும் பாப்பா அவர் மொத்தம் 3 பேர் தான், வேறு யாரும் இல்லை அப்படின்றதுனால இது போதும், எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதை வச்சு பாப்பா செய்கிறா. பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை யாருக்கா விருப்பம் இருந்து எந்த மாரிலாம் நாங்கள் வீடியோ போட்டால் ஓகேவாகும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாரி நாங்கள் செய்வோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் நாங்கள் வீடியோஸ் போடுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இடியாப்பம் அவிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். Thank you.
இப்போ அவிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓப்பன் பண்ணலாமா? நான் ஹெல்ப் பண்ணட்டுமா? ஹெல்ப் பண்ணட்டுமா? சுட்டுக்காதீங்க, இதில் போட்டுருங்க. பொறுமையாக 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 அப்படியே பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. அழகாக வச்சுட்டா பாருங்கள். இதுக்கு தான் பெண் பிள்ளைகள் இருந்தால் போதும், நம்மளை பார்த்துக்கும் அப்படின்ற ஒரு பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்கா பாருங்கள். நான் கூட ரொம்ப ஃபீல் பண்ணேன், ஐயோ நமக்கு பொம்பளை பாப்பா இருக்குது, நமக்கு அப்பா அம்மா இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பொம்பளை பாப்பா இருந்தால் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எனக்கு உடம்பு முடியல, ஒரு 10 நாளாகவே பாப்பா என்ன எவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிறான்னு கூட பார்க்கக்குள்ள எனக்குள்ளே எல்லாம் பார்க்கக்குள்ள அழுகையே வருது. அழகாக இப்போ இடியாப்பம் செஞ்சிட்டா, அழகாக செஞ்சிட்டா. பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.
அந்த பிளேட்டில் ஃபுல்லாக வச்சுரு.